ஜமாஅத் தொழுகையில் நாற்காலியை ஸஃப்போடு சேர்த்து எப்படி வைப்பது? இதில் மக்கள் ரெண்டு விதமாக செய்கிறத நம்ம பார்க்கலாம். ஒன்று, அவங்க சஃப்புக்கு நேராக இருப்பாங்க, நாற்காலியை பின்னாடி வச்சுட்டு. இல்லைனாக்கா நாற்காலியை சஃப்போடு சேர்த்து வச்சுட்டு, அதாவது நாற்காலியினுடைய பின்னங்கால சஃப்புக்கு நேராக வச்சுட்டு அவங்க கொஞ்சம் முன்னாடி இருக்க மாதிரி இருப்பாங்க. இது ரெண்டில் எது மிகவும் சரியானது? இதில் நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இது ரெண்டில் எது சிறந்தது, எது அஃதல்ன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். எது சரி எது தப்புன்னு இல்லை. ஏன்னா சஃப்பை சரி செய்வது வந்து ஒரு சுன்னா. ஈவன் நம்ம இதில் எது அஃதல்ன்ற கருத்தை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம செயல்படுத்துறதுனால நம்மளுடைய அக்கம் பக்கத்தில் தொழக்கூடியவங்க இல்லை நமக்கு முன்னாடி பின்னாடி இருக்கவங்களுக்கு இடையூறாக இருக்குதுன்னாக்கா அந்த முறையை கைவிடுறது சிறந்தது. சரி, இப்போது சஃப்பில் நிற்கக்கூடிய வித மக்களில் ரெண்டு வகையான மக்கள் இருக்காங்க. ஒருத்தங்க ஆரம்பத்தில் இருந்தே முற்று முழுவதுமாக உக்காந்து தொழக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து சஃப்பில் நாற்காலியை எப்படி வைக்கணும்னா, அவங்களுடைய முதுகு சஃப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நேராக இருக்கிற மாதிரி அவங்க வச்சுக்கணும். இதுதான் அவங்களுக்கான சரியான முறை. அதே போல் சிலர் இருப்பாங்க, அவங்களால நிற்க முடியும், பட் ஆனால் அவங்களால சஜிதா மட்டும்தான் சேரில் செய்வாங்க. ஸோ அவங்க என்ன செய்யணுன்னாக்கா, அவங்க நிற்கும் பொழுது சேரை கொஞ்சம் பின்னாடி தள்ளிட்டு சஃப்புக்கு ரெண்டு பக்கமும் இருக்கவங்க கூட சேர்ந்து சரியாக நிற்கணும். அதே போல் எப்போ சுஜூதுக்கு இமாம் போகிறாங்களோ அந்த நேரத்தில் சேரை முன்னாடி இழுத்துக்கிட்டு சேரில் உட்காந்து தொழுதுக்கணும். மீண்டும் இமாம் சுஜூதிலிருந்து எழுந்திக்கும் பொழுது திருப்பி சேரை பின்னாடி தள்ளிட்டு சஃப்போட சேர்ந்து நின்றுக்கலாம். இதில் ஒரு கேள்வி வரலாம், சேரை பின்னாடி வச்சானாக்கா பின்னாடி சஃப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடையூறாக இருக்காதான்னா, உண்மையில் பார்க்க போனான்னா இருக்காது. ஏன்னா நம்ம நிற்கிற நேரம் பின்னாடி இருக்கவங்களும் நிற்க தான் செய்ய போகிறாங்க, ருக்கு செய்ய போகிறாங்க. அவங்க சஜிதாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேரை முன்னாடி இழுத்துற போகிறோம். இதில் இன்னொரு ஒரு கேள்வியும் வரலாம், இந்த மாதிரியான அசைவுகள் தொழுகையில் கூடுமான்னா, இந்த மாதிரி அவசியமான அசைவுகள் தொழுகையில் அனுமதிக்கப்படுது. ஆனால் ஒருவேளை இந்த மாதிரி சேரை முன்னாடி பின்னாடி போடுறதுல யார் சேரில் உட்காந்து தொழுகிறாங்களோ அவங்களுக்கு சிரமம் இருந்து அவங்களால பண்ண முடியாது. ஒருவேளை உடல்நிலை காரணமாகவோ இல்லை வயோதிகத்தின் காரணமாகவோ அவங்களால பண்ண முடியாதுன்னாக்கா அவங்க சேரை முன்னாடியே வச்சுக்கிட்டு கொஞ்சம் முன்னாடி நிற்கலாம், அவங்களுக்கு விதிவிலக்கு இருக்குது. அல்லாஹு தஆலா ஆலம்.
صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا.